உலகத்திசையெங்கும் பரந்து வாழுகின்ற டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக மீளவும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அந்த வகையிலே இந்த மாதம் என்பது தேசிய வாசிப்பு மாதமாக, வாசிப்பை முதன்மைப்படுத்துகின்ற நாட்களாக நகர்ந்து கொண்டிருக்கின்ற வகையிலே இன்றைய படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியை இந்த வாசிப்பு மாதத்துக்கு பொருத்தமான வகையிலே அதிக அதிகமான வாசிப்பு பிரதிகளோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் எண்ணுகிறேன். குறிப்பாக வாசிப்பு சூழல் என்பது இன்றைக்கு வறண்டு போயிருக்கிறது, அல்லது அது சிறுவர்களிடம் சரியாக தொற்ற வைக்கப்படவில்லை. இன்றைக்கு இருக்கிற மாணவர்களிடம் வாசிப்பு ஆர்வம் குறைந்திருக்கிறது. ஆசிரியர்கள் பொதுவாக ஒரு வாசிப்பு தேடல் அற்றவர்களாக இருக்கிறார்கள் என்ற பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் கூட வாசிப்பு பண்பாடு என்பதும் புத்தகத்தை வாசிக்க வேண்டும், புத்தக கண்காட்சிகள், புத்தக வெளியீடுகள் என்பன இந்த மண்ணிலே நிகழ்ந்த வண்ணம்தான் இருக்கின்றன. அந்த வகையிலே அவை நம்பிக்கை தருகின்ற ஒரு வாசிப்பு சூழலை இந்த மண்ணிலே கட்டியெழுப்பிய வண்ணம் இருக்கின்றன என்ற நிறைய பிரதிகள் வருகின்றன. அதைவிட இலத்திரனியல் வெளிகளுக்குள்ளால் கூட வாசிப்பு இன்னும் ஒரு தள மாற்றத்தை பெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். இப்படியெல்லாம் சிந்திக்கிற போது எங்கள் மண்ணிலும் வாசிப்பு வற்றிவிடவில்லை, அதை மீள நாங்கள் உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை தருகின்ற நல்ல முயற்சிகளும் எல்லா இடங்களிலும் நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக இந்த வாசிப்பு மாதத்தின் 31 நாட்களும் 31 புத்தகங்களை வெளியிடுகிற ஒரு அற்புதமான ஒரு மிகச்சிறப்பான ஒரு சவாலான முயற்சியில் ஜீவநதி பதிப்பகம் ஈடுபட்டிருக்கிறது. அந்த வகையிலே பரணீதரன் அவர்களை பிரதம ஆசிரியராக கொண்டு அல்லது செயற்பாட்டாளராக கொண்டு இயங்குகிற ஜீவநதி சஞ்சிகை, ஜீவநதி பதிப்பகத்தின் ஊடாக 31 நாட்களும் 31 புத்தகங்களை வெளியிடுவது என்பது ஈழத்து இலக்கியத்துக்கு கிடைத்திருக்கிற அல்லது இந்த வாசிப்பு மாதத்துக்கு கிடைத்திருக்கிற ஒரு வரம் என்று சொல்லலாம். இதற்கு பின்னால் எல்லாம் கடுமையான உழைப்புகள் இருக்கின்றன. எனவே இத்தகைய புத்தகங்கள் வருகிற போது வாசிக்க ஆட்கள் இல்லை என்ற ஒரு நிலை வந்தால் இப்படி எழுதுகிறவர்கள், இப்படி வெளியிடுகிறவர்கள் கூட மனம் சோர்ந்து போய்விடக்கூடும் என்ற சிந்தனைகளை முன்வைத்து கொண்டு நான் இன்றைக்கு என்னிடம் வித்தியாசமான முறையிலே மிக அண்மையிலே நாங்கள் ஆசிரியர் தினத்தை கடந்திருக்கிறோம். இந்த மாதம் என்பதே பல்வேறு தினங்களின் மாதமாகவும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே மிகச்சிறந்த ஆசிரியர்கள் மிகச்சிறந்த படைப்பாளிகளாக, ஆய்வாளர்களாக அல்லது புத்தகங்களை வெளியிட்டு புத்தகங்களை தருகின்றவர்களாக வெவ்வேறு தளங்களில் இருக்கிறார்கள். அவர்களுடைய பணி என்பது மகத்தானது. அந்த வகையில்தான் இன்றைய நான் இந்த படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியிலே சற்று வித்தியாசமான முறையிலே இந்த ஆய்வாளர்களாக இருக்கிற அல்லது ஆய்வு புலம் சார்ந்து பல நூல்களை தந்திருக்கக்கூடிய வெவ்வேறு தளங்களில் இயங்கிய சில ஆசிரியர்களினுடைய நூல்களோடு வந்திருக்கிறேன். குறிப்பாக பண்டை தமிழ் மரபிலும் நவீன கோட்பாடுகளிலும் ஆசிரியரின் நிலை என்ற இந்த ஆய்வை தந்திருப்பவர் திருமதி நாளினி கணபதி பிள்ளை அவர்கள். அவர் தற்போது எங்களோடு இல்லை. ஒரு மிகச்சிறந்த தமிழ் ஆசிரியராக இந்த மண்ணிலே வாழ்ந்து வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த ஒருவர், பேராசிரியர் சிவத்தம்பி சேரனுடைய உறவினர், மிகச்சிறந்த முறையிலே பல மாணவர்களை தன்னுடைய தமிழ் புலமையினாலே இந்த மண்ணுக்கு தந்துவிட்டு போன ஒரு அற்புதமான ஆசிரியை. அவர் தந்திருக்கக்கூடிய நூல்தான் பண்டை தமிழ் மரபிலும் நவீன கோட்பாடுகளிலும் ஆசிரியர் நிலை ஒரு ஒப்பியல் நோக்கு. பிறகு இந்த நூல் ஈசு முரளிதரன் அவர்களினாலே பதிப்பித்து, அவருடைய மாணவர் பதிப்பித்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆசிரியையினுடைய நினைவாக ஒரு நினைவு சபை இருக்கிறது, ஒரு அறக்கட்டளை இருக்கிறது. அவர்கள் எல்லோரும் இணைந்து, அந்த மாணவர்கள், பழைய மாணவர்கள் எல்லோரும் இணைந்துதான் இந்த முயற்சியை செய்திருக்கிறார்கள். இது ஒரு போற்றுதற்குரிய விஷயம். அந்த வகையிலே கரவெட்டி விக்னேஸ்வரா கல்லூரி, வடமராட்சி மத்திய மகளிர் கல்லூரி உட்பட பல பாடசாலைகளிலும் சிறப்பாக தன்னுடைய தமிழ் ஆற்றலை வெளிப்படுத்திய ஒரு ஆசிரியையின் ஒரு ஆய்வு நூல் வாசிப்புக்கு எங்களுக்கு கிடைத்திருப்பது ஒரு பெரும் பேறாக நாங்கள் பார்க்கலாம். இது ஒன்று. இன்னும் ஒரு நூல் என்னிடம் இருக்கிறது. ஒரு படைப்பாளியாகவும் அதே நேரம் பல்கலைக்கழகம் சார்ந்த நிலையிலே சமூகவியல் துறையினுடைய விரிவுரையாளராகவும் இயங்குகிற ராஜேஷ் கண்ணன் சார் அவர்களினுடைய சமயமும் சமூக பண்பாட்டு உருமாற்றமும், ஒரு காலனிய யாழ்ப்பாணம் பற்றிய வரலாற்று சமூகவியல் மீள்நோக்கு என்று இந்த புத்தகம் வந்திருக்கிறது. இது கூட ஒரு வகையிலே முனைவர் பக்தவத்சல பாரதி, ஒரு உலக புகழ் பெற்ற சமூகவியலாளர், மானுடவியலாளர், அவருடைய ஒரு உரையோடு இந்த நூல் வெளிவந்திருப்பது சிறப்புக்குரிய ஒன்று. இது கூட இன்னும் பல தரிசனங்களை, ஆய்வு புலம் சார்ந்த ஒரு வாசிப்பு தேடலை எங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு. அதுபோலவே அடுத்து என்னிடம் இருப்பது கல்வி புலம் சார்ந்து நாங்கள் கல்வி ஆய்வு பற்றி பல நூல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையிலே கல்வி ஆய்வின் அடிப்படைகள் என்ற தலைப்பில் அமைகிற இந்த நூலை தந்திருப்பவர் தேசிய கல்வி நிர்வாகத்திலே அதாவது ஆய்வுகள் மற்றும் அபிவிருத்தி துறையினுடைய தமிழ் பிரிவினுடைய பணிப்பாளராக விளங்குகிற மதிப்பார்ந்த நாடறிந்த ஒரு புகழ்பூத்த கணக்கியல் ஆசான் கலாநிதி SK Prabhakaran அவர்கள். அவர் தந்திருக்கக்கூடிய கல்வி ஆய்வின் அடிப்படைகள் என்ற இந்த நூல் கல்வி ஆய்வு முயற்சியிலே ஈடுபடுபவர்களுக்கான ஒரு வழிகாட்டியாக, ஒரு உசாத்துணையாக பயன்படுத்தக்கூடிய பல தகவல்களை கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படி பார்க்கின்ற போது மறைந்தாலும் எங்கள் நெஞ்சங்களில் வாழ்கிற கலாநிதி சே ஜோகராயா சார் அவர்கள் தந்துவிட்டு போன ஈழத்து இலக்கியமும் இதழியலும், இது இன்னும் ஒரு வகையான குமரன் புத்தக வெளியீடாக வந்திருக்கக்கூடிய நூல். சற்று முன்னராக வெளிவந்த ஒரு நூல் என்று சொல்லலாம். ஆனாலும் கூட பல ஆய்வு தகவல்களை, குறிப்பாக ஈழத்து இலக்கியத்திலே வெளிவந்திருக்கக்கூடிய சஞ்சிகைகள், அதனுடைய தோற்றம், வளர்ச்சி, பிறகு ஈழத்தின் முதற் பெண்கள் சஞ்சிகையாக மாதர்மதி மாளிகை என்ற சஞ்சிகை வெளிவந்திருக்கிற தகவல், ஈழத்தின் முதல் முற்போக்கு சஞ்சிகையாக பாரதி வந்திருக்கிற விஷயங்கள், மட்டக்களப்பு பிரதேசத்தினுடைய முதல் சஞ்சிகையாக பாரதி அமைகிற தன்மை என்று மறுமலர்ச்சி சஞ்சிகையும் ஈழத்து நவீன இலக்கிய வளர்ச்சியும் ஈழத்தின் மற்றொரு முற்போக்கு சஞ்சிகை குமரன் என்று சொல்லி இவ்வாறு காலந்தோறும் ஈழத்திலே வந்திருக்கக்கூடிய சஞ்சிகைகள், அந்த சஞ்சிகைகள் குறித்த ஆய்வு முயற்சிகள் எல்லாவற்றையும் தொகுத்து தரக்கூடியதான, குறிப்பாக ஈழத்து பத்திரிகைகள், ஈழகேசரி உட்பட இப்படி சஞ்சிகைகள் பத்திரிகைகள் சார்ந்த ஒரு இதழியல், அதாவது ஈழத்து இலக்கியத்திலே இதழியல் முயற்சிகள் எவ்வாறு நடைபயின்றிருக்கின்றன என்பதை ஒரு தேடல் ஆய்வுக்குள்ளாலே தந்துவிட்டு போயிருப்பவர் எங்களுடைய நடமாடும் களஞ்சியமாக வாழ்ந்த பேராசிரியர் சேனா ஜோகராசா சார் அவர்கள். இந்த நான்கு நூல்களுமே ஒரு வித்தியாசமான அடிப்படைகளில் அமைந்திருப்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். இதனுடைய உள்ளடக்கங்களுக்குள்ளே சென்று விரிவாக பேசுவதற்குரிய நேர அவகாசம் எனக்கு கிடைக்குமோ தெரியவில்லை. என்றாலும் கூட இந்த நான்கு நூல்களும் எங்களுக்கு தருகிற செய்திகள் மிக முக்கியமானவை. எனவே இந்த வாசிப்பு மாதத்திலே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்னவென்றால், நூல்களை அறிமுகப்படுத்துவதனூடாக இத்தகைய பல பிரதிகள் எங்களிடம் இருக்கின்றன என்பதை உங்களுக்கு சொல்வதனூடாக நாம் படித்து சுவைத்த அனுபவத்தை நீங்களும் படித்து சுவைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தான் இந்த நிகழ்ச்சியிலே இந்த பிரதிகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நிறைவாகவும் என்னிடம் ஒரு பிரதி இருக்கிறது. உண்மையில் நான் அந்த பிரதியை தனித்து பேச வேண்டும் என்ற ஒரு விருப்பம் என்னிடம் இருக்கிறது. நேரம் கிடைத்தால் அப்படியும் ஒரு நிகழ்ச்சியோடு அதை இணைத்துக் கொள்ளலாம். ஆனாலும் இதை இப்படியாவது இந்த கிழமை பேசிவிட வேண்டும் என்ற ஒரு விருப்பம். ஏனென்றால் இந்த நூல் அப்படிப்பட்ட ஒரு முயற்சி. குறிப்பாக நாங்கள் ராணி கேமிக்ஸ் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய சிறு வயதிலே நாங்கள் அதாவது வாசிப்பு சூழலுக்கு வருவதற்கான தீனி போடுகிற பல விஷயங்கள் சிறு வயதிலே எங்களுக்கு இருந்திருக்கின்றன.
அது அம்புலி மாமாவாக இருக்கலாம், பாலமித்ராவாக இருக்கலாம், கோகுலமாக இருக்கலாம், ராணி கேமிக்ஸ்களாக இருக்கலாம். ஒரு மர்ம கதை, ஒரு சிறுவர் கதை கூறுகிற மரபுக்குள்ளாலே நாங்கள் வாசித்து வளர்ந்தவர்கள். இன்றைக்கு இருக்கிற சிறுவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் இல்லை. அவர்களுக்கு இந்த பிரதிகளை கொடுத்து வாசிக்க சொல்லக்கூடிய நிலையில் அல்லது அதை ஒரு பரவலாக்கக்கூடிய நிலையில் ஈழத்தில் ஒரு தொடர்ச்சியான சிறுவர் சஞ்சிகை முயற்சிகள் இல்லை. அறிந்திரன் என்ற ஒரு சஞ்சிகை வெளிவந்தது, அது இடையில் நின்று விட்டது. அது மீண்டும் வரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இப்படி வந்து வந்து போகிற பல சஞ்சிகைகள் இருந்தனவே தவிர ஒரு தொடர்ச்சி இல்லை. அதனாலே அவர்கள் இன்றைக்கு அதைவிட மிக பிரச்சனையாக இருப்பது, அவர்கள் இந்த கைத்தொலைபேசிகளுக்குள் தொலைந்து போய் அதை வாசித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எதை வாசித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஈழத்திலிருந்து நாங்கள் கொடுக்கிற விஷயங்களை அல்ல, அது பெரும்பாலும் தென்னிந்தியாவிலிருந்து கொடுக்கப்படுகின்ற டிக்டாக் முறையிலான ஒரு வகையான உரையாடல் தன்மை கொண்ட விஷயங்களுக்குள்ளாகத்தான் அவர்கள் அதற்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதிலே இருந்து சிறுவர்களை மீட்டெடுக்கிற முயற்சிகளை எங்கள் மண்ணிலிருந்தும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு தொடங்கியிருக்கிற ஒரு வித்தியாசமான வாசிப்பு முயற்சியை அதையும் கூட ஜீவநதி பதிப்பகம் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக நண்பர் ஈசு முரளிதரன் அவர்கள் ஒரு ஆசிரியராக, ஒரு பன்மைத்துவ படைப்பாளியாக காலந்தோறும் இத்தகைய பல பரிசோதனை முயற்சிகளுக்கான வெளிப்பாடுகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு மிகச்சிறந்த படைப்பாளுமை கொண்ட ஒருவர். வடமராட்சி கரணவாயை பிறப்பிடமாகவும் நல்லூரை வசிப்பிடமாகவும் கொண்ட இருப்பவர். எப்பொழுதுமே படிப்பு, அதாவது நிறைய மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிற ஒரு மிகச்சிறந்த தமிழ் ஆசிரியர். தற்போது கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயத்திலே கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு முன் ஹார்ட்லி கல்லூரி உட்பட பல கல்லூரிகளிலே கற்பித்த ஒரு புகழ்பூத்த ஆசிரியர். அவருடைய இத்தகைய முயற்சிகள் ஏற்கனவே AK67 என்ற பேரிலே ஈழத்திலிருந்து வினோபா என்ற அவருடைய ஒரு மாணவரையும் இணைத்து கொண்டு, ஓவியங்களுக்காக இணைத்து கொண்டு, இந்த ராணி கேமிக்ஸ் எப்படி அங்கிருந்து அந்த நாளில் வெளிவந்ததோ அதே போன்ற ஒரு சித்திரக்கதை அமைப்பிலே ஈழத்திலிருந்தும் கதைகளை உருவாக்க முடியும் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் மிக அண்மையிலே அவர் இந்த, அதாவது வியாக்ரன் என்ற ஒரு கதையும் கற்கண்டு ஓடை என்ற மற்றும் ஒரு கதையுமாக இரண்டு கதைகள் இங்கே இணைந்ததாக, வியாக்ரன் என்பது ஜீவநதியிலே தொடராக வந்தது, அதே போல கற்கண்டு ஓடை என்பது உதயன் சஞ்சீவியிலே தொடராக வந்து இப்பொழுது நூல் வடிவம் பெறுகிற போது இதற்கான AI தொழில்நுட்ப ஓவியங்களை உருவாக்கியிருப்பவர் ஷாயினி வித்தியானந்தன் அவர்கள், ஒரு மாணவி, கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயத்திலே கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவி. இதற்கான வரைகலைகளை தந்திருப்பவர் மகேந்திரன் வினித். இவர்களோடு இணைந்து இன்னும் பலர் இந்த ஆசிரியருடைய புதல்வர்கள் உட்பட பலருடைய கூட்டு முயற்சியிலே தான் இந்த தொகுதி இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த முயற்சியை பற்றி நான் எதிர்காலத்திலே நிச்சயமாக உங்களோடு விரிவாக பேச வேண்டும். இது அதற்கான நேர அவகாசமாக இருக்காது. ஆனால் மிக அற்புதமான வரைகலை ஓவியங்களோடு இரண்டு விதமான கதைகள். வியாக்ரன் என்பது ஒரு வியாக்ரன் என்றால் வடமொழி, அது ஒரு வட சொல், அது புலியின் கால்கள் என்ற ஒரு அர்த்தத்தை தரக்கூடிய ஒரு சொல். எனவே காட்டிலே வாழுகிற அந்த புலியை எடுத்து வைத்து கொண்டு சொல்லுகிற ஒரு மிருகங்களின் கதைக்குள்ளாலே ஒரு மனுஷரம் சிந்திக்கக்கூடிய பல விஷயங்கள் இங்கே பேசப்படுகின்றன. இங்கே பாத்திரங்கள் வரைகலையாக தரப்பட்டு அவற்றினுடைய ஓவியங்கள், அவற்றுக்குள்ளாலே சொல்லப்படுகிற கதைகள், மிக அற்புதமான ஒரு மொழிநடையை நண்பர் ஈசு முரளிதரன் அவர்கள் இதிலே கையாண்டிருக்கிறார். சிறுவர்களுக்கு நிச்சயமாக இது பிடிக்கும். இத்தகைய முயற்சிகள் உண்மையில் வரவேற்கத்தக்கது. எங்களுடைய வறண்டு போயிருக்கிற வாசிப்பு சூழலை அல்லது சிறுவர்கள் வாசிக்கவில்லை என்று சொல்லுகிற விஷயத்தை இத்தகைய நூல்கள் உடைத்தறிய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த முயற்சியை ஜீவநதி கொமிக்ஸ் என்ற தலைப்போடே தொடங்கி இருக்கிறார்கள். இது தொடர வேண்டும். இடையில் நின்றுவிட்டால், இதிலே ஒரு தொடர்ச்சி இல்லாமல் விட்டால், நான் ஏற்கனவே சொன்னது போல ஈழத்திலே சிறுவர் இலக்கியத்தில் ஒரு தொடர்ச்சி இல்லை என்ற நிலைதான் இருக்கும். எனவே இது ஒரு கஷ்டமான பணி. ஆனால் இதிலே முக்கியம் என்னவென்றால் இந்த நூல்களை வாங்கி வாசிக்கிற ஒரு பண்பாட்டை நாங்கள் உருவாக்கி கொள்வது. குறிப்பாக இது சிறுவர்களுக்காக தரப்பட்டிருக்கிற ஒரு புத்தகம். எத்தனை சிறுவர்கள் இதை வாங்குவார்கள், எத்தனை பாடசாலைகள் இதை வாங்கும் என்ற கேள்விகள் எங்களிடம் இருக்கின்றன. நிச்சயமாக நினைத்தால் இத்தகைய முயற்சிகளை அப்படி வாங்கி வாசித்து நாளைக்கு அங்கு அந்த சிறுவர்களும் இப்படியான படைப்பாளிகளாக வருகிற போது இத்தகைய முயற்சிகள் ஒரு காலப்பெறுமதியை பெறும். அதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த ரெண்டு சித்திரக்கதை முயற்சிகள் இங்கே தொடக்கப்பட்டிருக்கின்றன. அற்புதமான பல கூட்டு படைப்புகளோடு வந்திருக்கின்றன. உண்மையில் இந்த கற்கண்டு ஓடை என்று அதற்கு அவர் தமிழிலே வைத்தாலும் அதற்குள்ளே ஒரு மறைமுகமாக அது எப்படி என்றால் கட் கன் டூ ஓ டை என்ற அந்த சொற்களைத்தான் அவர் தமிழ்படுத்தி அப்படி தந்திருக்கிற அந்த சிறப்புகளையும் பார்க்கிறோம். எனவே இன்னும் நேரம் கிடைத்தால் விரிவாக இதிலே பேசுவதற்கு பல விஷயங்கள் இருந்தாலும் இன்றைய நிகழ்ச்சியிலே ஒரு அறிமுகமாக ஈழத்திலிருந்து வந்திருக்கிற இந்த கொமிக்ஸ் நூலையும் நீங்கள் வாங்கி வாசிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு ஏற்கனவே நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிற இந்த 4 நூல்களோடு மீண்டும் தொடர இருக்கிற இந்த வாசிப்பு மாதத்தினுடைய அடுத்த சங்கப்பலகையிலே வந்து கொண்டிருக்கிற புதிய பல நூற்பிரதிகளோடும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.